அன்புக்குரியவர்களே, என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்னை தேடி காலைல வந்தாருங்க. வந்தவர் என்ன பண்ணார், சார் இந்த நாலாவது வீட்டுக்காரனை பார்த்தீங்களா, புதுசாக ஒரு கார் நிற்கிது, ஏற்கனவே அவன் வீட்டில் ரெண்டு கார் இருக்குது, இன்னைக்கு காலைல ஒரு புது கார் வந்திருக்குது. அது எப்படிங்க இந்த பணக்காரங்கிட்ட மட்டும் எப்போ பார்த்தாலும் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, நம்மக்கிட்ட பணம் வர்றதுக்கு பயப்படுதுங்களே அப்படின்னு சொன்னார். இப்படி தாங்க ஒரு பணக்காரர் ஒரு நாள் ஒரு பார்க்குக்கிட்ட அவரோட காரை நிறுத்திட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்தார். அப்போது அங்கே ஒருத்தவன் அந்த பார்க்கில் இருந்த புல்லெல்லாம் பிடுங்கி பிடுங்கி தின்னுக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே அந்த பணக்காரர் கூப்பிட்டார், ஏன்டா போய் புல்லு பிடுங்கி தின்னுக்கிட்டு இருக்கேன்னு. ஐயா நான் ரொம்ப ஏழைங்க, பிழைக்கிறது எந்த வழியும் தெரியல, எவனும் வேலை கொடுக்க மாட்றான், பசிங்க, அதனால் புல்லு பிடுங்கி தின்றான்னு. ஐயையோ, இனிமேல் நீ வந்து கவலைப்பட வேணாம், என்னை பார்த்துட்டே இல்லை, உன் வாழ்க்கை முறையை நான் மாற்றி காட்டுறேன், நீ என் கூட வரியான்னார். ஐயா இதே பார்க்கில் என் சம்சாரமும் மூணு பிள்ளைங்களும் உட்காந்துருக்காங்க, அவங்களையும் கூட்டிக்கிட்டு வந்தார். அதே மாதிரி பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் இன்னொருத்தன் அதே மாதிரி புல்லை பிடிங்கி தின்னுக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே அவனையும் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஏன்டா புல்லை பிடுங்கி தின்னுறான்னு. அவனும் இந்த முதல் புல் பிடுங்கி சொன்னான் இல்லையா, அதே காரணத்தை சொல்கிறான். சரி வாடா, நான் உனக்கு உணவுக்கு வழி செய்கிறேன் அப்படின்னார். சொல்லிட்டு அவனை என்ன சொன்னான், ஐயா எனக்கு ரெண்டு சம்சாரங்க ஆறு பிள்ளைங்கன்னா. எங்கடா இருக்காங்க? இதே பார்க்கில் தாங்க உட்காந்துருக்கேன். சரி அவங்கள கூட்டிக்கிட்டு வா அப்படின்ட்டார். காரில் எல்லாரையும் ஏற்றிக்கிட்டாருங்க. ஏற்றிக்கிட்டு கொஞ்சம் தூரம் அப்படி கார் போச்சு. போன உடனே அந்த முதல் புல் பிடுங்கியிருக்கான் இல்லையா, அவன் நன்றி சொல்கிறதுக்காக, இப்படிப்பட்ட பணக்காரங்கள்லாம் உலகத்தில் இருக்கிறதால தாங்க மழை பெய்யுது, என்ன அருமையான மனுஷாள் நீங்கள், நாங்கள் வந்து உணவுக்கு வழி இல்லைன்னு இங்கே பார்க்கில் உட்காந்து புல்லு பிடுங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை கொடுத்தீங்களே, நல்ல உணவு கொடுக்க போகிறீங்களே, ரொம்ப நன்றி அப்படின்னா. உடனே இந்த பணக்காரன் காரை ஓட்டிக்கிட்டே சொல்கிறான், அப்பா இங்கே பார்க்கில் கொஞ்சோண்டு தான் புல் இருக்குது, அது உங்களுக்கு வயிற்றுக்கு பத்தாது, என் வீட்டில் ஒரு ஐநூறு மீட்டருக்கு புல் பிடுங்காமலே இருக்குது, இப்போ உங்களை அங்கே கொண்டு விட்டுறேன், மொத்த புல்லையும் நீங்கள் பிடுங்கி தின்னுடுங்க, நான் வந்து எவ்வளோ பெரிய உதவி செய்கிறேன் பார்த்தீங்களா அப்படின்னா. காரில் உட்காந்து எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். புரியுதுங்களா பணக்காரங்கிட்ட ஏன் நிறைய பணம் சேருதுன்னு? நன்றி, வணக்கம்.